கொரிந்தியருக்கு எழுதின முதல் நிருபம் 15ஆம் அதிகாரம் 47வது வசனத்துல எழுதுகிறார், முந்தின மனுஷன் வானத்திலிருந்து பூமியிலிருந்து உண்டான மனுஷன், ஆதாமை குறித்து பேசுறார். இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். எல்லாருக்கும் நல்லா தெரியும். நம்ம சுவிசேஷ புஸ்தகங்களை வாசிக்கும் பொழுது முக்கியமாக மத்தேயு, லூக்கா சுவிசேஷ புஸ்தகங்களை வாசிக்கும் பொழுது இயேசு Christ வுடைய பிறப்பை குறித்து, அந்த அதிசயத்தை குறித்து எழுதப்பட்டு இருக்கிறது. பழைய ஏற்பாடு புஸ்தகங்களை வாசிக்கும் பொழுது தேவனானவர் மனிதனாக வெளிப்படுவார் என்கிற அதிசயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அதிசயம் நிறைவேறினதாக நம்ம மத்தேயுலையும் லூக்குலையும் நம்ம வாசிக்க முடியும். இப்ப இயேசு Christ வுடைய பிறப்பு அவ்வளவு அழகாக எழுதப்பட்டிருக்கு. எங்க பிறந்தார், யாரிடத்திலே பிறந்தார், பிறக்கும் போது உண்டானதான பிரச்சனைகள் என்ன, எப்படி பரலோகத்தின் செய்தி வந்தது, சந்தேகப்படக்கூடாது என்றெல்லாம் சொல்லப்பட்டது, அதை சுவிசேஷமாக அறிவிக்க சொன்னது என்றெல்லாம் நம்ம வாசிக்கிறோம். ஆனால் பின்னாட்களிலே பவுல் எழுதுகிறார், மனுஷன், இரண்டாம் மனுஷன் என்று சொல்லப்படுகிறதான இயேசுவானவர் வானத்திலிருந்து வந்த கர்த்தர் அப்படின்னு சொல்றாரு. ஏதாவது நமக்கு புரியுதா? இதை வாசிக்கிறதான வேத பண்டிதர்களுக்கு ஏதாவது இந்த வார்த்தையை வாசிக்கும் போது புரியுதா? இயேசு Christ பெத்லகேமில் பிறந்தார், மரியாளிடத்திலே பிறந்தார், குழந்தையாக வளர்ந்தார், விசுவாசிக்காத கிறிஸ்தவனே கிடையாது. ஆனால் இரண்டாம் மனுஷனாகிய இந்த இயேசு பரலோகத்திலிருந்து வந்த கர்த்தர். வானத்திலிருந்துனா வேற ஏதோ வானம் நினைச்சிடாதீங்க, ஆங்கிலத்துல ஃப்ரம் ஹெவன் தான் போட்டிருக்கிறது. பரலோகத்திலிருந்து வந்த கர்த்தர் சொல்றார். என்னதான் சொல்ல வர்றார் தெரியுமா? வேற ஒண்ணுமே இல்லை, தேவன் மனிதனாக வெளிப்பட்டார். அப்படி வெளிப்பட்டால் மட்டும்தான் இந்த மனுக்குலத்துக்கு ரட்சிப்பு உண்டாகும் என்பதை தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறார். If you find some other explanation for this சொல்லுங்க. அது சுவிசேஷத்தை மாற்றுகிறதான இன்டர்பிரிட்டேஷனா ஒரு வேளை இருக்கலாம், வேதத்தை புரட்டுகிற இன்டர்பிரிட்டேஷனா வேணா இருக்கலாம். இதுக்கு வேற அர்த்தமே கிடையாது. முதல் மனுஷன் பூமியிலிருந்து உண்டானவன், இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். ஒரே கர்த்தர் தான் வானத்துல உண்டு, பரலோகத்துல உண்டு. அவர்தான் தேவன் எனப்படுகிற கர்த்தர். அவர் ஒருவரே கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபத்துல அவர் ஒரு காரியத்தை சொல்றார். 2 கொரிந்தியர் 3:17 கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லுகிறார். இங்கே என்ன பேசுகிறார்? இந்த கர்த்தர் என்பவர் ஆவியானவர், அதாவது ஆவியா இருக்கிறவர். உனக்காக மனுஷனா வந்தார், ஆனால் அது ஆவியா இருக்கிறதான தெய்வம் அவர். ஏன்னா தேவன் ஆவியா இருக்கிறார். தேவனை தானே கர்த்தர்னு சொல்றோம். கர்த்தர் ஆவியானவர் உனக்காக ஒரு காலகட்டத்துல மனிதனாக, இரண்டாம் மனிதனாக வெளிப்பட்டார். தாம் உண்டு பண்ணினதான ஜனத்தில் ஒருவரை போல வெளிப்பட்டார் சரீரத்திலே. ஆனால் கர்த்தர் ஆவியானவர் உனக்குள்ளே அவர் வாசம் பண்ண வேண்டும் என்றால், உன் ஆவியை மீட்க வேண்டும் என்றால், உயிர் மீட்சை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் உனக்குள்ளே வர வேண்டும், உன்னை நடத்த வேண்டும் உலகத்தின் முடிவு பரியந்தம் என்றால், அந்த கர்த்தர் ஆவியா இருந்தால்தான் எனக்குள்ளும் இருக்க முடியும், உங்களுக்குள்ளும் இருக்க முடியும், இந்த உலகத்திலே அவரை விசுவாசிக்கிற அத்தனை பேருக்குள்ளேயும் அவரால் இருக்க முடியும். அவர் இன்னொரு காரியத்தை, ஒரு சத்தியத்தை அழகா சொல்றார். கர்த்தரே ஆவியானவர். என்ன சொல்றாரு தெரியுமா? இந்த ஆவியானவர் என்று சொல்லப்படுகிறவர் நபர் வேறொருவர் அல்ல. இது ஆண்டவராகிய இயேசு Christ வை மட்டுமே குறிக்கிற வார்த்தை. நம்பினா நீதியின் பாதையில பிரவேசிக்கிறாய் என்று அர்த்தம். உங்களுக்கு தெரியும், இயேசு Christ இந்த பூமியிலே ஒரு மனிதனாக, அதாவது கர்த்தர் இந்த பூமியிலே மனிதனாக நடமாடின பொழுது அவர் சொல்றார், ஏன் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை, இன்னும் அவர் மகிமை அடையவில்லை? என்ன மகிமை அடையவில்லை? எதற்காய் கீழே வந்தாரோ அந்த காரியம் நடக்கல. அவர் சிலுவையிலே தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நமக்காக ரத்தம் சிந்தும் பொழுது, பாவ மீட்பு நமக்கு உண்டாகும் பொழுது, இந்த விலைக்கிரயம் செலுத்தி தீர்க்கப்படும் பொழுது மகிமை அடைகிறார் என்று அர்த்தம். அவர் மகிமை அடைந்தார் என்று சொன்னால் பரிசுத்த ஆவி ஜனங்கள் மீது ஊற்றப்பட முடியும். காரணம் என்ன? நமக்குள் இருக்கிறதான அந்த பாவத்தை, ஒப்பு கொடுக்கிறடைய பாவத்தை அவர் பூரணமாக நீக்க முடியும். இந்த தேவன் நமக்குள்ளாக வாசம் பண்ண முடியும். அப்ப வாசம் பண்ணுகிறவர் யார்? தெரியாம கூட சொல்லக்கூடாது, மூணாவது நபர் என்று சொல்லி அது அந்நிய தெய்வம் என்று அர்த்தம். அப்ப கர்த்தரே ஆவியானவர். இதற்கும் அந்த கர்த்தர் மனிதனாக வெளிப்பட்டால் மட்டும்தான், மகிமை அடைந்தால் மட்டும்தான், நமக்காக மரித்து உயிரோடு எழுந்தால், பரலோகத்துக்கு போனால் மட்டும்தான் அந்த கர்த்தர் நமக்குள்ளே ஆவியாக வர முடியும். சொல்லுகிறார், கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியே இல்லை, எனக்கு ஆத்மாவில விடுதலை, ஏமாந்து கொண்டு இருக்கக்கூடாது. அப்படி சான்ஸே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.